Hi friends, welcome back to my channel. Friends, இன்றைக்கி வந்து நம்ம 7 அடி pillar box எடுத்துன்னு வந்திருக்கோம், ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். ஏன் ஃபிக்ஸ் பண்ணுறோன்னாக்கா 7 அடி பாக்ஸுங்க வைக்கணும். செவுரு கட்டி கூட ரெண்டு சைடு பலகை அடிச்சுட்டு இந்த pillar box போடலாம். இன்னும் வேலை கொஞ்சம் சீக்கிரமாக முடிஞ்சிடும், நமக்கு வேலை நல்லா நீட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி பாக்ஸ் போட்டோன்னா எல்லா பாக்ஸுமே முக்காலுக்கு முக்கால் பாக்ஸு 12 காலம், 12 காலத்தில் வந்து ரெண்டு வந்து 5 அடி தான் வரும் படிக்கட்டு ஏறுற இடம். மிச்சம் எல்லாமே வந்து 7 அடிக்கு போடணும். ஏன்னா த்ரூ லென்த்தில் போட போகிறோம் இல்லையா, அதனால் 7 அடிக்கு போட்டோம். இல்லைன்னா 9 அடி பாக்ஸ் எடுத்துகிட்டு வந்து போட்டு விட்ருவோம். அதனால் போடல ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து இதெல்லாம் பார்த்திங்களா, ஹவுஸ் ஓனருங்க தான் பாக்ஸுங்க ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. நமக்கு நல்லா ஹவுஸ் ஓனர் கிடச்சிட்டு இருக்காங்கப்பா. இவங்க வந்து வேலை செய்கிறாங்க பாருங்கள், ஜல்லி ரெடி பண்ணுறாங்க பாக்ஸுங்க போடுறதுக்கு. மொத்தம் 7 அடி பாக்ஸுங்க, 10 வந்து 7 அடி பாக்ஸு, 2 வந்து 5 அடி போடுறோம். ஜல்லி மிக்ஸ் பண்ணுறாரு பெரியவர். நம்ம தலைவர் வந்து ஒரு தலைவர் வந்து பாக்ஸுங்க ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. எல்லா பாக்ஸும் ஃபிட் பண்ணும்போது வந்து நான் வீடியோ எடுக்கலை. ஏன் எடுக்கலைன்னாக்கா ஆயில் கையெல்லாம் ஃபோன் பிடிக்க முடியல, அதனால் வீடியோ எடுக்கலை ஃப்ரெண்ட்ஸ். இப்போது பாக்ஸ் போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஆனால் பாக்ஸில் வைப்லேட்டர் தான் போடுறோம். வைப்லேட்டர் போட்டு ரெடி பண்ணுறோம். வைப்லேட்டர் போட்டால் நமக்கு எங்கேயுமே ஓட்டை கீட்டை இருக்காதுன்னு சொல்லிட்டு போடுறோம். நான் நமக்கு ஒரு ஃப்ரெண்டு வந்து, ஃப்ரெண்டுன்னாக்கா ஒரு நண்பர் என்ன பண்ணியிருக்காருன்னா, பாக்ஸுங்க போட்டு அதுக்கப்புறம் கட்டு வேலை போடுங்க, அதுதான் ப்ராப்பராக இருக்கணும்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லியிருக்காங்க. இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து 2 அடி பேஸ் மட்டும் போட்டோம். அதுக்கு வந்து பாக்ஸ் வைக்க முடியாதுல்ல, பீமுக்கு மேலே 2 அடி கட்டு வேலை, அதுக்கு வந்து பலகை அடைச்சிட்டு கட்டு வேலை போட்டிருக்கோம். நீங்கள் கமெண்டில் சொன்னது வந்து பாக்ஸ் போட்டு அதுக்கப்புறம் கட்டு வேலை போட சொல்லியிருக்கீங்க. ஆனால் நாங்கள் இப்போ பேஸ் மட்டத்துக்கு மேலே இப்போ வந்துட்டோம் இல்லையா, அதனால் இப்போ பாக்ஸ் போட்டு நம்ம கட்டு வேலை போடுவோம். கட்டு வேலை போடுறது இதோ இது வந்து 3 மீட்ரு வைப்லேட்டரோட பைப்பு, 3 மீட்ரு. ஏன்னா 10 அடி பாக்ஸில் இறக்குறது கரெக்டாக இருக்கும் அளவு, அதனால் அந்த மாதிரி போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் வந்து இது ஃபுல்லாக ஜல்லி தான். ஜல்லி போட்டு போட்டு ஜல்லி மிக்ஸ் பண்ணுறோம், நல்லா மிக்ஸ் பண்ணி இருக்கிறாங்க, டைட் பண்ணுறாங்க பாரு. 7 அடி பாக்ஸ் தான் எல்லாமே.
மற்ற ஏரியா தெரியுதுங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம கொட்டா போட்டுருவோம். கொட்டாலேயும் ஆள் தங்கியிருக்காங்க. தங்கினாங்க. இவங்க வந்து அவங்க ஓனருங்க ரெண்டு பேருமே பாக்ஸ் ஃபிட் பண்ணுறாங்க, டைட் பண்ணுறாங்க. இந்த பக்கம் இவங்க ஜல்லி போட்டுன்னு வராங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி எல்லா பாக்ஸுமே வந்து நம்ம போட்டு முடிக்க போகிறோம். நமக்கு 4 மணிக்கு முடிஞ்சதுன்னா சுற்றி மண்ணை கொட்டி பேஸ்மெண்ட்டை சுற்றி 4 பக்கம் வந்து மண்ணை கொஞ்சம் லெவல் பண்ணிக்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இந்த வைப் லெட்டர் போடுறாரு. ஏன்னா எல்லா வாய்ஸ் எல்லாம் கட் பண்ணிட்டேன். அந்த சவுண்டெல்லாம் குரு குரு குருன்னு சத்தம் வரும் இல்லையா, அதெல்லாம் கட் பண்ணிட்டேன் வாய்ஸு. ஃப்ரெண்ட்ஸ், தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். என்னன்னு தெரில, 2-3 வீடியோ போட்டால் நல்லா யூஸ் போயிடுச்சு. ஆனால் இப்போ வந்து அந்தளவுக்கு யூஸ் போக மாட்டேங்குது. திருப்பி 27 பேர், 25 பேர், 10 பேர் பார்க்குறாங்க. இப்போ இதுக்கு முன்ன போட்ட வீடியோவில் வந்து பார்த்தாங்க, அது கிட்டத்தட்ட 1000 2000 பேர் பார்த்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு எத்தனை பேர், 20 பேர் 25 பேர் தான் வராங்க. டெய்லி வீடியோ போடுறோம். அதனால் வந்து 2 நாள் கழிச்சு ஒரு வீடியோ அப்படி போடலான்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பாக்ஸ் எல்லாம் போட்டு இது பண்ணோம். ஆனால் அப்போ கூட அந்த காய் காயாக இருந்தது பாருங்கள். கொஞ்சம் ஜல்லி கூட ஜாஸ்தி எனக்கு போல், அதனால் காய் வந்துச்சு. நல்லா பாக்ஸ் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. காலையில் வந்துட்டு இன்றைக்கி பிரிச்சுன்னு இருக்கிறோம். திருப்பி நல்லா பிரித்து பாக்ஸ் எல்லாம் ரிட்டர்ன் கொடுக்குறதுக்கோசம் எல்லாம் ரெடி பண்ணுறோம். எல்லாம் வாடகை பழகாத வாடகை பாக்ஸ் இதெல்லாமே ஆளுக்கு ஒரு இடத்துல பிடிச்சிட்டு டக்கு டக்குன்னு கழட்டுறாங்க பாக்ஸுங்க. ப்ளீஸ் ஃப்ரெண்ட், லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. Video ஃபுல்லாக பார்த்துட்டு லைக்கும் பண்ணுங்கள். Please please friends, like and share and subscribe பண்ணுங்கள். புல் போடுறாரு, அந்த பாக்ஸ் பிரிச்சாரில் எல்லாத்துக்குமே புல் போடுறாங்க. கட்டு வேலை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். கட்டு வேலை வீடியோ தனியாக போடுறேன். எல்லாம் புல் போட்டாச்சு. Thank you. Video பார்த்துட்டு நன்றி, வணக்கம்.